கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று வசனத்தின்படி தேவன் தாமே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள், ஸ்தோத்திரங்கள். கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் இந்த பாருங்க, இந்த பதினோரு மாதமும் தேவன் நம்மளை கண்ணின்மணியை போல நடத்தி இந்த பனிரெண்டாம் மாதம் முதல் வாரத்திலே கர்த்தர் உங்களை என்னை வந்து நிற்பாட்டியிருக்கிறார். அதற்காக கர்த்தரை துதிக்கிறேன். திருச்சபையாய், குடும்பமாய், தனிப்பட்ட வாழ்க்கையில் தேவன் இந்த பதினோரு மாதங்களையும் கர்த்தர் நடத்தி வந்து இந்த பன்னிரெண்டாவது மாதத்தில் முதல் வார பகுதியில் கர்த்தர் உங்களை என்னை நடத்தி வந்திருக்கிறதுக்காக என் தேவனை துதிக்கிறேன். கர்த்தர் நல்ல. இன்னைக்கு ஆண்டுடைய வார்த்தை எப்படி என்று பார்க்க போகிறது என்பதை நான் இந்த நேரத்தில் சற்று நேரத்தில் நம்ம வேதங்களை தியானிப்போம். அதன்படி நம்முடைய வாழ்க்கை தரத்தை தேவனுக்குள்ளாக நடத்துவோம். கர்த்தர் தாமே நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஒரு நூற்றுக்கு அதிபதியின் நூற்றுக்கு நூறு விசுவாசம். ஒரு நூற்றுக்கு அதிபதியினுடைய அந்த ஒரு நூற்றுக்கு நூறுடைய விசுவாசம் எப்படி இருந்தது? இதை போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஒரு ஸ்தோத்திரம் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக நம்முடைய வாழ்க்கை தரங்கள், நம்முடைய வாழ்க்கையின் அடிச்சுவடுகள், நம்முடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை வேதத்தின் வாயிலாக பார்க்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்மளை அந்த நூற்றுக்கு அதிபதிக்குள்ளே இருந்த காரியங்களை நம் மூலியமாக அவர் வெளிப்படுத்துகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு இஸ்ரவேலர்களுக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நூற்றுக்கு அதிபதி முதலாவதாக வேண்டிக் கொள்கிறார் ஆண்டவரை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். முதலாவதாக நாமும் இயேசுவினிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேக காரியங்களை நம்ம எடுத்த உடனே நம்மளுக்கு உடம்புக்கு சரியில்லை, நம்முடைய உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னோன்னே மருத்துவரை பார்க்கிறோம், அல்லது சொந்தக்காரங்கள்ட்ட போய் சொல்லுகிறோம், அல்லது நண்பர்களிடத்தில் போய் என்னுடைய சரீரம் இப்படி இருக்கிறதே, எனக்கு இப்படிப்பட்ட வியாதியாக இருக்கிறதே, அல்லது நான் இப்படிப்பட்ட பலவீனமாக இருக்கிறேன் என்று மற்றவர்களிடத்தில் போய் புலம்புகிறோம், மற்றவர்களிடத்தில் போய் சொல்லுகிறோம். ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் ஒருவன் திமிர்வாதமாய் கிடக்கிறான், முடியாமல் இருக்கிறான், படுத்த படுக்கையில் கிடக்கிறான், அவனை எப்படியாவது சுஸ்தமாக வேண்டும் என்ற உணர்வு இந்த நூற்றுக்கு அதிபதியின் இருதயத்தில் இருந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, இன்னைக்கு அநேக ஜனங்கள் ஒருத்தவங்களுக்கு உடம்புக்கு சரியில்லைன்னா அவங்கள விசாரிக்கிறாங்க, நல்லது. அவங்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்கிறாங்க, நல்லது. அவர்களை பராமரிக்கிறாங்க, நல்லது. இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய இருதயம் அப்படிப்பட்டதாக இருந்தது.
அப்படி இருக்கும் பொழுதுதான் தேவன் நம்ம வேண்டிக் கொள்கிற எல்லா காரியத்தையும் அவர் கேட்கிறவராக இருக்கிறார். இவர் நூற்றுக்கு அதிபதி தான். இவருக்கு கீழே நிறையா வேலையாட்கள் உண்டு தான், பணங்கள் உண்டு தான், நிறைய காரியங்கள் இவரிடத்துல கற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் இவர் தன் தேவனிடம் இயேசுவை நோக்கி, என்னுடைய வேலைக்காரன் இப்படி கிடக்கிறான் ஆண்டவரே, அதனால் அவனுடைய வியாதி சுகமாகணும் என்று இயேசுவை வேண்டிக் கொள்கிறான். நீங்கள் நானும் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் இயேசுவின் இடத்துல யாரெல்லாம் சரீர பலவீனமாக இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் படுத்த படுக்கையில் கிடக்கிறாங்களோ, அவங்களுக்காக நீங்கள் நானும் இயேசுவின் இடத்துல வேண்டிக் கொள்ள வேண்டும். கடந்த நாட்களில் அப்படியா ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து. ஐயா, எனக்கு ரெண்டு வருஷமாக நாக்கில் புண்ணு இருக்குது, அதற்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள் என்று கேட்டாங்க. ரெண்டு வருஷமாக நாக்கில் புண்ணு இருக்குன்னு சொன்ன உடனே நான் நினச்சேன், எப்படி அவங்க சாப்பிடுவாங்க, எப்படி அவங்க நீர் ஆகாரம் எடுப்பாங்க, எப்படி தண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற யோசித்து பார்க்கும் பொழுது, நம்ம ஜெபிக்கிற நம்மளுக்கே இப்படி உணர்வுகள் வரும்போதுனா அவங்க வேதனையோடு தாங்கிக் கொள்கிறவர்களுக்கு எப்படியா இருக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, நான் என்ன சொல்லுகிறேன்னா, நாமும் நம்முடைய குடும்பத்தில் யாரெல்லாம் பலவீனமாக இருக்கலாம், யாரெல்லாம் வருத்தத்தோடு இருக்கலாம், யாரெல்லாம் சஞ்சலத்தோடு இருக்கலாம், யாரெல்லாம் அழுது கொண்டு இருக்கலாம், அப்படிப்பட்டவர்களுக்காக நீங்கள் நானும் முதலாவதாக வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று என் ஆண்டவர் விரும்புகிறார். என் ஆண்டவரிடத்தில் யாரெல்லாம் போய் வேண்டுனாங்களோ அவங்களுக்கு எல்லாவற்றுக்கும் கர்த்தர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. எங்கள் ஆண்டவர் எல்லாருக்கும், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் செவி கொடுக்கிறவர் என்பதை நாங்கள் நீங்கள் நானும் அறிந்திருக்கிறோம். அப்படியா சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலில் எழுதப்பட்டிருக்கிறது, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். நம்முடைய இருதயத்தில் என்னென்ன காரியங்கள் எல்லாம் வேண்டுகிறோமோ அதற்கு எல்லாவற்றையும் பதில் தருகிறார் என்று தாவீது சொல்லுகிறார். நிச்சயமாக நம்ம ஒரு சில காரியங்களை இருதயத்திலிருந்து ஆண்டவருக்கு வெளிப்படுத்துவோம். ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தின் பாரங்கள், என்னுடைய இருதயத்தின் காரியங்கள் எல்லாவற்றுக்காக நாங்கள் உமக்கு தெரியப்படுத்துகிறோம் என்று சொல்வோம். அந்த காரியங்களை கூட தேவன் உனக்கு அருள் செய்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். நம்முடைய ஆண்டவருக்கு முன்பாக எந்த காரியத்தையும் நீங்கள் நானும் மறைக்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது. அதுதான் தேவன் விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நூற்றுக்கு அதிபதி முதலாவதாக தேவனிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறதை பார்க்கிறோம். கொலோசெயருக்கு எழுதின நிருபத்தில் ஒன்றாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசிய திருச்சபைக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆமென். அதனால இந்த நூற்றுக்கு அதிபதி முதலாவதாக இயேசுவினிடத்தில் தன்னுடைய வேலைக்காரன் சுகவீனமாயிருக்கிறான், பலவீனமாயிருக்கிறான், அவனுக்கு நீங்கள் சுகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை வேண்டிக் கொள்ளுகிறான். நம்முடைய குடும்பத்திலையும் சரி, நம்ம வேலை பார்க்கிற ஸ்தலங்களிலும் சரி, நம்ம சந்திக்கிற நபர்களுக்கு மத்தியிலும் சரி, யாரெல்லாம் பலவீனமாக இந்த நாட்களில் சொல்ல முடியாத வியாதிகள், சொல்ல முடியாத மனக்காயங்கள், சொல்ல முடியாத காரியங்கள், இது எல்லாவற்றையும் யாராவது உங்களுக்கு தெரியப்படுத்தி இதற்காக ஜெபியுங்கள் என்று சொன்னால் அந்த காரியத்திற்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாதாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது வேதவசனம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டாவதாக, அந்த நூற்றுக்கு அதிபதி தன்னை தாழ்த்தினார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல அப்படின்னு என்று சொல்லுகிறார். அப்ப அந்த இடத்துல என்ன தெரிகிறது என்பதை பார்க்கும் பொழுது, அந்த நூற்றுக்கு அதிபதி ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தாழ்மைப்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய விசுவாசத்தின் வல்லமையை பாருங்க. அவர் இயேசுவின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை பாருங்க, அசைவில்லாத நம்பிக்கையை பாருங்க. அவர் பரிசுத்தர், ஆனால் நான் குற்றம் செய்து உள்ளோம். ஆனால் அவர் நீதிபரர், நீங்கள் நானும் நீதி செய்ய தவறுகிறோம். ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதி அவருடைய குறிக்கோள், எப்படியாவது என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாக வேண்டும், எப்படியாவது என்னுடைய வேலைக்காரன் சுகமாக வேண்டும் அப்படி என்ற ஒரு சூழ்நிலையில தான் இந்த நூற்றுக்கு அதிபதி இருந்தார். அப்போ சொல்கிறாரு, நீங்கள் என் வீட்டுக்குள் வர வேண்டாம், நீங்கள் என் வீட்டுக்குள் வர்றதற்கு நான் பாத்திரவான் அல்ல அப்படின்னு தன்னை தாழ்மையின் அடையாளமாக அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். யாக்கோபு எழுதின நிருபம் நாலாவது அதிகாரம் பத்தாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, நீங்கள் நானும் மாம்ச தேகமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக, மாம்சமான யாவரும் அவருக்கு முன்பாக முழங்காற்படியிட கடவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்கள் நானும் மேன்மை பாராட்டுறதற்கு ஒன்றுமே கிடையாது. சில பேர், நான் நல்ல அந்தஸ்தாக இருக்கிறேன், நான் நல்லா படிச்சிருக்கிறேன், எனக்கு நல்ல திறமைகள் இருக்கிறது, எனக்கு நல்ல அனுபவங்கள் இருக்கிறது, இப்படி சொல்லலாம். ஆனால் என் தேவனுக்கு முன்பாக எந்த அளவுக்கு தன்னை தன்னுடைய இருதயத்தின் வாயிலாக தாழ்மையின் அடையாளத்தை நீங்கள் நான் ஒப்பு கொடுக்கிறோம் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இந்த நூற்றுக்கு அதிபதி அப்படித்தான் சொன்னார், நீர் என்னுடைய வீட்டுக்குள் வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல என்ற சொன்ன அந்த நூற்றுக்கு அதிபதி அப்படியாய் இயேசுவின் நாமத்தினால ஒன்று பேதுரு அஞ்சாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தாழ்மை உள்ளவர்களுக்கோ அவர் கிருபை அளிக்கிறார். நம்மை தாழ்த்தும் பொழுது தேவன் நம் உன்னதத்திலிருந்து பரலோகத்திலிருந்து நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராக இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் ஆண்டவர் நம்ம யாரு கூப்பிட்டாலும் சரிதான், ஆண்டவர் அப்படியே அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசம் நூற்றுக்கு நூறாக இருந்தது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலேயும் விசுவாச குறைவுகள், பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள், வியாதிகள், வறுமைகள், தரித்திரங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் நானும் சோர்ந்து போயிருக்கலாம். அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு நான் தேவனுடைய வார்த்தையின் மூலியமாக கற்றுக் கொடுக்கிறது என்னவென்றால், நாம் முதலாவதாக நூற்றுக்கு அதிபதி வேண்டிக் கொண்டது போல நாமும் இயேசுவின் இடத்தில் வந்து வேண்டிக் கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட பாவங்களாக இருந்தாலும், எப்பேற்பட்ட காரியங்களாக இருந்தாலும், எப்பேற்பட்ட வியாதியான சூழ்நிலையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட ஒரு ஸ்தோத்திரம் கடக்க முடியாத பாதைகளாக இருந்தாலும் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளும் பொழுது தேவன் அதற்கு சரி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ரெண்டாவதாக தன்னை தாழ்த்துகிறார். மூன்றாவதாக அவர் இயேசுவை நம்பினார். நூற்றுக்கு அதிபதி மூன்றாவதாக இயேசுவை நம்பினார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று. ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை தான் நீங்கள் நானும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டுடைய வார்த்தைக்கு ஜீவன் உண்டு, ஆண்டுடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு, ஆண்டுடைய வார்த்தைக்கு எழுப்புதல் உண்டு, ஆண்டுடைய வார்த்தை உயிர்ப்பிக்கிற வார்த்தை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். அவருடைய வார்த்தையை நீங்கள் நானும் விசுவாசித்து கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது தேவன் நம்மை மறுரூபமாக்க முடியும். முப்பத்தெட்டு வருடமாய் ஒரே இடத்துல அசையாமல் கிடந்த அந்த நபரை சுகப்படுத்த கூடுமானால் உங்களை என்னையும் அடிமைப்படுத்தியிருக்கிற வியாதி, அடிமைப்படுத்தியிருக்கிற வறுமை, அடிமைப்படுத்தியிருக்கிற தரித்திரத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்க முடியும். ஆமேன். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒரு ஆமேன் சொல்லலாமா? கர்த்தர் நல்லவர். நிச்சயமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே. ஆமேன். இயற்கைக்கு அப்பாற்பட்டமான தெய்வம் நம்முடைய ஆண்டவர். காற்றை உணரத்தான் முடியும், காற்றை என்ன கலரு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. கடலை பாருங்க, தண்ணியை நம்ம அள்ள முடியும், அதை பிடிக்க முடியாது. அப்பேற்பட்ட இயற்கைக்கு மாறாக நம்முடைய தேவன் அற்புதங்களை அடையாளங்களை செய்யக்கூடுமானால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசம் நூற்றுக்கு நூறு இருந்தது போல நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம் பலவீனமாக இருக்கலாம். போராட்டத்தோடு, கண்ணீரோடு, புலம்பலோடு, வேதனையோடு, வருத்தத்தோடு இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் இயேசுவுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தும் பொழுது, இயேசுவுக்கு முன்பாக நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது, இயேசுவுக்கு முன்பாக அவருடைய வார்த்தையை நம்பும் பொழுது கர்த்தருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியும். ஆமென். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையின் மூலியமாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம், இந்த வார்த்தையை நீங்கள் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் வீடுகளில் இருக்கலாம், இந்த வார்த்தையானது உங்களை நிச்சயமாய் ஒரு ஒரு மறுரூபத்துக்கான வார்த்தையாய் மாற்ற முடியும், ஒரு வல்லமைக்குள்ள வார்த்தையாய் மாற்ற முடியும். அந்த நூற்றுக்கு அதிபதிக்குள்ள இருந்த நூற்றுக்கு நூறு விசுவாசம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவருடைய இருதயத்திலும் வருவதாக என்று நான் சொல்லுகிறேன். முதலாவதாக நான் பார்க்கும் பொழுது நூற்றுக்கு அதிபதி இயேசுவை வேண்டிக் கொண்டான். ரெண்டாவதாக நூற்றுக்கு அதிபதி தன்னை தாழ்த்தினார். மூன்றாவதாக இயேசுவை நம்பினார். இந்த மூன்று காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் அதை உறுதிப்படுத்தும் பொழுது, அதை விசுவாசிக்கும் பொழுது, அதை நம்ப பண்ணும் பொழுது, நம்ம வீட்டிலையும் சரி, நம்ம வேலைக்காரங்களும் சரி, சொந்தக்காரங்களும் சரி, உறவினர்களும் சரி, திருச்சபையாரும் சரி, நாம் அப்படியே அந்த விசுவாசம் நமக்குள்ளே வந்து எந்த நேரத்தில் இவர் வேண்டிக் கொண்டாரோ அதே நேரத்தில் அதே நேரத்தில் அந்த வேலைக்காரன் சொஸ்தமானதை நீங்கள் நான் வேதத்திலே பார்க்க முடியும். ஆமென். நிச்சயமாக தேவன்தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்தி பதினோரு மாதம் நடத்தி வந்து இந்த பனிரெண்டாம் மாதம் முதல் வாரத்தில் கர்த்தர் உங்களை என்னை நிப்பாட்டினதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். இதன் மூலியமாக அநேகர் ஜெபிக்கிறாங்க. தூரத்திலிருந்து, வெளி மாவட்டங்கள்லேருந்து, வெளி ஊர்கள்லேருந்து. கர்த்தருடைய கரம் அவர்களோடு கூட இருந்து வழி நடத்தட்டும். தேவநாமம் மாத்திரம் உயர்த்தப்படுவதாக. நாம் ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த நூற்றுக்கு அதிபதியை பார்க்கிற அந்த காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் அதை நாங்கள் விசுவாசித்து நம்பி உம்முடைய நாமத்தை உயர்த்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பலப்படுத்துங்க, உங்கள் நாமத்தை உயர்த்துங்க, மகிமைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் கெஞ்சி ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம், ஸ்தோத்தரிப்போம். அவருடைய நாமம் என்றென்றைக்கு மகிமைப்பட்டிருப்பதாக. ஆமேன். கர்த்தர் நல்லவர்.